Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இதுதான் குறள். குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது மன உறுதியோடு ஒழுக்கத்தில் இருந்து தவறினால் நாளை என்ன இழிவு வரும் என்பதை தெரிந்து அறிந்து நடப்பவர்கள் ஒழுக்கத்தின் வழியிலிருந்து தவறி மடக்க நடக்க மாட்டார்கள். அறவழியில் அறவழியில் இருந்து தவறி நடக்க மாட்டார்கள். இதுதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. ஒரு ஒரு வரியாக பொருள் காண்போம் ஒரு ஒரு வரியாக பொருள் காண்போம். அதாவது ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் அப்படின்னா என்ன? ஒல்கார் அப்படி என்றால் தளராதவர், தளராதவர், தளர்ச்சி அடையா தளர்ச்சி அடையாதவர். எதிலிருந்து தளர்ச்சி அடையாதவர்? ஒழுக்கத்தை பின்பற்றுவதால் தளர்ச்சி அடையாதவர். உறவோர் என்றார் மன வலிமை உடையவர், தளராத மன வலிமை உடையவர். அதாவது ஒழுக்கத்திலிருந்து தவறாமல் நடப்போம் என்ற மன உறுதி உடையவர். எதனால் என்றால் இழுக்கத்தின், அதாவது அப்படி நாம் தவறி நடப்பதினால், ஏதம் என்றால் இழிவு, இழிவு என்ன இழிவு படுபாக்கறிந்து வரும் என்பதை அறிந்து நடப்பார். அதனாலதான் அவருக்கு வந்து எந்த இழிவும் வராது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் நண்பர்களே நம்ம பார்த்த ஒரு பேங்க்ல வந்துட்டு எப்பயுமே வந்து ஒழுக்கத்துக்கு வந்து இழுக்கத்துக்கு வந்து காரணமே வந்து அதாவது வந்து அதிக ஆசை தான். அதிக ஆசை தான் வந்து ஒரு மனிதனை வந்து ஏதாவது ஒரு தவறு செஞ்சு நம்ம பணக்காரனா இல்லாமா, இல்லை வந்து அடுத்தவர்களை வந்து நம்ம ஏமாத்தி வாழ்ந்துடலாமா அப்படின்ற ஒரு காரணங்கள் வர்றது எல்லாமே ஆசை, பண ஆசை. இப்போ கூட நம்ம ஒரு பேங்க்ல பார்த்தோம் சமீபத்துல, அந்த பேங்க் மேனேஜர் வந்து அதாவது ஏறக்குறைய வந்து அவரு மட்டும் இல்லை, அவரை சார்ந்த அனைத்து பேருமே மாட்டினாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ நகை வச்சிருக்காங்க, அதுல வந்து கவரிங் நகையை வந்து உள்ள வச்சுட்டு கோல்டை வந்து வெளியே எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க. எடுத்துன்னு போயிட்டு எங்கேயோ அடகு வைத்தாங்களோ இல்லை வித்தாங்களோ, எந்த தைரியம் என்ன ஏதுன்னு தெரியல. திடீர்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸர்ஸே செக் பண்ணும்போது வர பார்த்தீங்கன்னா உள்ள வந்து எல்லாமே வந்து போலி நகைகளை வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி, எவ்வளோ பெரிய போஸ்ட் பாருங்க, ஒரு மேனேஜர்ன்றது ஒரு மிகப்பெரிய போஸ்ட். அந்த போஸ்ட்ல இருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி எல்லாரையுமே ஜெயில் பண்ணி, இதனால வந்து குடும்பத்தின் வாழ்வு, அவங்க குடும்பத்துல பின்னால் இருக்கவங்க அனைவருக்குமே வந்து பசங்க எல்லாம் இப்போ மதம் எல்லாம் என்னங்க பாருங்க அப்பா வந்து ஏமாத்திட்டாரு அப்படி இப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஆளாகிட்டார்கள். எனவேதான் நண்பர்கள் எப்பொழுதுமே என்ன கிடைக்கிறதோ அதனால் இன்பம் பெறுவோம். அப்படி இன்பம் பெறுகின்ற பொழுது எந்த துன்பமும் வராது. இதுதான் வந்துட்டு இயல்பு நிலை என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.